Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சட்னிங்க. 5 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டீஸ்பூன் வறுத்த நிலக்கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம். இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கின்னு விட்டு இதை எடுத்து மிக்சியில் வச்சுக்கலாங்க. மீதி இருக்கிற எண்ணெயில் 3 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கிங்க. 2 கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி தழையை நல்லா வதக்கிக்கலாங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய், 7 பூண்டு, 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. வறுத்து வச்சுருக்கிற நிலக்கடலை இதையெல்லாம் அரைச்சிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்திக்கலாங்க. வதக்கி வச்சுருக்கிறத எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. இனி இதை தாளிச்சுக்கலாங்க. இந்த Chutney சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சேர்த்திக்கலாங்க. Chutney ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.